வணக்கம். டெங்கு காய்ச்சலை குணப்படுத்தும் வீட்டு வைத்தியம். டெங்கு காய்ச்சல் கொசுக்களினால் ஏற்படுகிறது. டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவரின் உடலில் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை விரைவாக குறையும். டெங்கு காய்ச்சலின் அறிகுறிகள்: கடுமையான காய்ச்சல், தலைவலி, கண்களுக்கு கீழேயும் தசைகளிலும் மூட்டுகளிலும் வலி ஏற்படும், வாந்தி, தோலில் சிவப்பு நிற புள்ளிகள் ஏற்படும், பசியின்மை, உணவில் விருப்பமின்மை. டெங்கு காய்ச்சலை குணப்படுத்த இரத்தத்தில் சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை உடனே மிக அதிகமாக உயர்த்த வேண்டும். அப்போதுதான் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து டெங்கு காய்ச்சலில் இருந்து விடுபட முடியும். இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பது எப்படி? சாதாரண அச்சு வெல்லம் மற்றும் பச்சையான சிறிய சாம்பார் வெங்காயம் இவை இரண்டையும் சேர்த்து நன்றாக மென்று சாப்பிட வேண்டும். சிறு சிறு இடைவெளிகளில் மீண்டும் மீண்டும் இவ்வாறு சாப்பிட வேண்டும். இதன் மூலம் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து டெங்குவில் இருந்து விரைவாக குணமடையலாம். இந்த எளிய வைத்தியம் டெங்கு காய்ச்சலை குணப்படுத்தும் மிகச்சிறந்த வீட்டு வைத்தியம் ஆகும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.